இந்த மாதம் மூன்றாம் திகதி வடக்கு டொரண்டோவில் நடந்த கார் விபத்தில் ஆண்ட்ரூ கிறிஸ்டிலோ என்ற நபர் உயிரிழந்தார். அவர் மூன்று இளம் மகள்களின் தந்தையாவார். அவரது மனைவி கிறிஸ்டினா இப்போது அவர் இல்லாமல் புற்றுநோயுடனும் போராடி வருகிறார். கிறிஸ்டினாவும் அவரது குழந்தைகளும் விபத்தில் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த குடும்பத்திற்கு உதவுவதற்காக கோ ஃபண்ட் மீ பிரசாரம் ஏற்கனவே நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு மேல் திரட்டியுள்ளது. இந்த ஆதரவு அவர்கள் வலுவாக இருக்க உதவுவதாக குடும்பத்தினர் கூறுகின்றனர். என்ட்ருவின் மரணத்துக்கு காரணமான விபத்து விட்சல் ஸ்டெலோஃபிவில் அருகே நெடுஞ்சாலை நாற்பத்தெட்டில் நடந்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய காரை ஜெய்வின் விக்டர் கிருபானந்தன் என்ற நபர் செலுத்தியுள்ளார். ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி மரணம் மற்றும் காயத்தை ஏற்படுத்தியமைக்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் மீதான நீதிமன்ற விசாரணை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.